அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. குவைத் தமிழ் மக்கள் சேவை மையத்திலிருந்து நான் உங்கள் அன்பு தோழன் அப்துல் ரஷீத். இன்றைய முக்கிய செய்திகள், முக்கிய தகவலை பார்க்க இருக்கின்றோம். அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, ஃபார்வர்டு செய்யுங்க. நான் சொல்லக்கூடிய இந்த செய்தி முக்கியமாக நம்ம மக்களுக்கு தேவையான ஒரு செய்தி. தொடர்ந்து இணைந்திருங்கள். இப்போ ஒரு கார் ஒன்று வருது பாருங்கள் ஜி. இந்த குவைத்தில் ஏஐ டெக்னாலஜி பொருத்தப்பட்ட ஒரு வாகனம் குவைத்து முழுவதுமாக சுற்றி வருகின்றது. இதனுடைய முக்கியமான பணி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தகவல் தொழில்நுட்ப துறையுடன் இணைக்கப்பட்ட புதிய அதிநவீன ரோந்து பணியை தொடங்கியுள்ளது. சிறப்பு தேசிய பணியாளர்கள் உருவாக்கப்பட்ட இந்த ரோந்து நாடு முழுவதும் பாதுகாப்பை முன்னிட்டு சுற்றி வரும் என்பதை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதிகமாக டெலிஃபோன், இந்த மாதிரி அதிகமான ஸ்பீடு, அதிகமான ஒரு பெல்ட் இல்லாமல் போகிறது, இந்த சில விஷயங்கள் எல்லாம் டைரெக்டாக உடனுக்குடனே வந்து என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால் அப்ளை செய்யப்படுகிறது என்பதை இதன் மூலியமாக நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஸோ இந்த வாகனத்தினுடைய பாகங்களை தெரிந்து கொள்ளுங்கள், வண்டி நம்பரை தெரிஞ்சு கொள்ளுங்கள். இது ரோடுகளில் அதிகமாக உலாவி வரக்கூடிய ஒரு டெக்னாலஜி பொருந்திய ஒரு சிஐடி கார் அப்படிங்கிறது முக்கியமான செய்தி. ஸோ இதனால் அதிகமாக பாதிக்கப்படுறது வாகன ஓட்டிகளாக இருக்கக்கூடிய நாம தான். ஸோ இந்த வாகனத்தை கண்காணித்து கொண்டு வாகனத்தில் செல்லும் போது விதிமுறைக்கு உட்பட்டு செல்லுமாறு அனைத்து சகோதரர்களையும் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த செய்தி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சூனி விசாவில் இருக்கக்கூடிய அனைத்து பர்சனுக்கும் வந்து சரியான ஒரு வீட்டு அட்ரஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மினிஸ்டர் ஆஃப் இன்டீரியர் வந்து ஒரு முக்கியமான தகவலை தந்திருக்கிறார்கள். அந்த விஷயத்தை பயன்படுத்தி ஒரு கும்பல் என்ன செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, 5000 தினார் வரைக்கும் ஒவ்வொருத்தண்டையும் 120 தினார் கைப்பற்றிருக்கிறது. அந்த ஃபோட்டோக்களை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ அந்த ரூமு, அந்த டாக்குமெண்ட்ஸ், அந்த நபர்கள், இது எல்லாத்தையுமே சுற்றி வளைத்து அந்த மினிஸ்டர் ஆஃப் உள்துறை அமைச்சகம் பிடித்திருக்கிறது. மேலும் இந்த மாதிரியாக செய்யப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அனைத்து பகுதியுள்ள மக்களையும் நாங்கள் பிடிப்போம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த விஷயத்தை செய்தவர் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் என்பதை அந்த கவர்மெண்ட் சர்வெண்டாக இருக்கக்கூடிய அவர்கள் இந்த ஒரு விஷயத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு இந்த மாதிரி ஒரு பணத்தை சம்பாதித்திருக்கிறார் என்பது முக்கியமான விஷயம். அதில் வெளியில் இருக்கக்கூடியவங்க தயவுசெய்து இந்த மாதிரியான ஒரு போலியான அட்ரஸுக்கு நீங்கள் காசு கொடுத்து ஏமாற வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த செய்தியாக, ஒரு பிலிப்பினி நாட்டை சார்ந்தவர் ஒருத்தர் வந்து குழந்தைய வந்து வாஷிங் மிஷினில் போயிட்டு கொன்ற காட்சி இன்றைக்கி அவருக்கு தூக்கிலிடப்பட்ட ஒரு முக்கியமான தகவலாக வந்திருக்கு. மேலும் நவம்பர் மாதத்துக்குள்ள அனைத்து பகுதிகளிலும் வேலைவாய்ப்புகள் வரும் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கிறது. நாங்கள் சொன்ன செய்திகள் எல்லாம் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம்.